அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் விரும்பினால் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் நெருக்கமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Syndax Pharmaceuticals Inc, டிக்கர் SNDX. மதிப்புரையானது ஆகஸ்ட் 25, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Syndax Pharmaceuticals துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கேன்சர் பிளட் மதிப்பீட்டில் 18 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 8 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 1.9 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள் என்று பார்ப்போம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு 8 புள்ளிகள். Syndax Pharmaceuticals நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Syndax Pharmaceuticals Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Syndax Pharmaceuticals Inc மைனஸின் இயக்கவியலை காட்டியது 20.6%. 8.7% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Syndax Pharmaceuticals Inc 1.4 billion மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $14 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 15 சென்ட் பில்லியன். துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் $2 பில்லியன் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Syndax Pharmaceuticals சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 9.87%. புத்தக மதிப்பு மூலதனம் 7.173%.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.339 பில்லியன் நிதி பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் என்பது நிறுவனத்தின் மூலதனத்தில் 219% ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் வருவாய் விகிதம் 0 ஆகும். 0 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாப விகிதத்தில் மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $335 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் செப்டம்பர் 17. துணைப்பிரிவுக்கான சராசரி மே 17. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதங்களுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் $80 மில்லியன் வருமானம். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை விளிம்பு -428.2% மைனஸ் என்ற துணைப்பிரிவில் சராசரியாக 377.3%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 13.003%. இது சந்தை மூலதன பங்கை விட 32% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 5,181 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது 6,826 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 1,240.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் கழித்தல் 1,473.1 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் -0.5 புள்ளிகள்.
ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 28,9000 ஆகும். துணைப்பிரிவில் $390,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 28.7%, துணைப்பிரிவு சராசரியான 15.7%துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 80% அளவை காட்டுகிறது. Syndax Pharmaceuticals Inc. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 53%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $16.25 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $36.37 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த சீசனில் பங்கு மதிப்பீட்டு முறையின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Syndax Pharmaceuticals Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. $16.24 இல் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் ஒப்பீட்டளவில் மோசமான மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனம் மதிப்பீட்டு மாதிரியை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ். லாபம் 11.62 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 20.86 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் செப்டம்பர் 24, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் FLR முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.